சேரன் வீட்டில் சமைச்சிக்கிட்டே இருக்காரு. அப்போ ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாரு. புரோக்கர் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, இங்கே பாருங்க, நீங்கள் குடும்பத்தோடு வந்துடுங்க பொண்ணு வீட்டுக்கு, பொண்ணு வீட்டில் உங்கள் எல்லாரையும் பார்க்கணுமா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படி சேரன் ஷாக் ஆகுறாரு. ஏன் எல்லாரும் வரணும், நான் மட்டும் வரட்டுமா அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா நீ மட்டும் கூட வா, அவங்க அவங்க வந்து உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் மட்டும் தானே வரேன், வேற ஏதாவது ஒரு இடத்துல அந்த பொண்ணை நான் பார்க்கட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. சரிப்பா நான் பேசி பார்க்குறேன், நீ ஒரு அஞ்சு மணிக்கா வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. எப்படியாவது அந்த பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும், ஆனால் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் யோசிச்சுட்டே இருக்காரு. அங்கேருந்து சோழன் சந்தோஷமாக வராரு, பயங்கர சந்தோஷமாக வராரு. ஏய் இங்கே பாத்தியா நான் ஸ்டேட்டஸ் எப்படி வச்சிருக்கேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி இருக்க எல்லாருக்கிட்டையுமே காமிக்கிறாரு. பாண்டியன் பல்லவன் எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஆ நல்லா இருக்குண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு இது என்னோட தலை தீபாவளி, என்னோட ஒய்ஃப் அப்படின்னு போட்டிருக்க இந்த ஸ்டேட்டஸை மட்டும் நிலா பார்க்கணும், பார்த்தா அவ்வளோ சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காரு. பார்க்குறாளா பார்க்குறாளா இன்னும் பார்க்கவே இல்லையே பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த நிலா உள்ளேருந்து வராங்க. சுற்றி தேடுறாங்க, என்ன நீ ஃபோனை தேடுறீங்க, இந்தாங்க ஃபோனு அப்படின்னு சொல்லிட்டு பல்லவா எடுத்து கொடுக்குறாரு. ஏய் நிறைய பேர் விஷ் பண்ணியிருக்காங்கடா பாருடா, இருபது பேர் விஷ் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் எல்லாமே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. அண்ணி நீ பாருங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்கிறாரு. எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. ஆனால் சோழனோடதை பார்க்கவே இல்லை. சரி எனக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. என்னடா இந்த மட்டும் அவள் இன்னும் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா டிக் காட்டுது. ஏய் அவள் என்னோட ஸ்டேட்டஸை பார்த்துட்டாடா, பார்த்துட்டு அப்படியே அமைதியாக இருக்கா. ஏய் அப்போ அவள் மனசில் நான் இருக்கேன்டா, அவளுக்கு இதை பிடிக்கும், ஆனால் வெளியே அப்படி காமிச்சிட்டு இருக்கா, என் மேலே அவளுக்கு ரொம்ப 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 பாசண்டா, கண்டிப்பாக நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழ்வோம் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. அண்ணா ரொம்ப சந்தோஷம் அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டே இருக்காங்க. சோழன் அப்படியே சந்தோஷத்தோடு வராரு, பயங்கரமாக அப்படியே சந்தோஷத்தோடு வராரு. அவங்க அப்பா அப்படியே கட்டிலில் உட்காந்துட்டு இருக்காரு. அவங்க அப்பா மேலேயே உட்காராரு. டேய் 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 என்னடா பண்ற, என் மேலே எதுக்குடா உட்கார்ற அப்படின்னு கேட்குறாரு. என்னடா எதையாவது யோசிச்சுட்டு மேலே உட்காருவியா லூசு பையலே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அப்படியே தள்ளி போறாரு. இவன் என்ன எங்க இருக்கனே தெரியாத ஏதோ யோசிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்காரு. நீலா வராங்க. அந்த உடனே சொல்லிட்டு இருக்காரு, ஆஹ் ஐயோ ஸ்டேட்டஸை பார்த்துட்டா பார்த்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பல்லவன் போறாரு. போயிட்டு காலேஜுக்கு போகலான்னு சொல்லிட்டு கூட நீலா சோழன் எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. போன உடனே அப்படியே பல்லவா நின்றுட்டே இருக்காரு. அந்த பொண்ணு எப்பவும் போல வருது, அப்படியே பார்த்துட்டே இருக்கு. சரி இன்னைக்கு அண்ணி அண்ணா நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருங்க, நான் போய் அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட போறாரு. போன உடனே அந்த பொண்ணுகிட்ட கேட்குறாரு, ஆமாம் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், ரொம்ப நாளாக என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க, எனக்கு தெரியுது, ஆனால் நீங்கள் என்ன லவ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறாரு பல்லவா. அதை கேட்டோடனே அந்த பொண்ணு அப்படியே பார்க்குறாங்க, சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. உங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகலைன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது எங்கள் அண்ணனுக்கா, யாரு சோழ அண்ணனா யாரு உன்னை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பல்லவா யோசிக்கிறாரு. அதை நிற்கிறாரே அவர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பல்லவா அப்படியே ஷாக் ஆகுறாரு. சோழ அண்ணனியா அப்படின்னு சொல்லிட்டு, அவர் கல்யாணம் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்கிறாரு. என்னது கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே ரொம்ப வருத்தத்தோட போறாரு. என்னடா ஒரு மாதிரி சோகமாக வர, அந்த பொண்ணு என்னடா சொல்லுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாரு. ஒன்றும் இல்லைண்ணே, நான் சும்மா தான் பேசிட்டு வந்தேன், சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. வீட்டுக்கு போகிறாங்க. போன உடனே சோழன் அப்பயும் வந்து வராரு. வந்து பல்லவன் கிட்ட கேட்குறாரு, என்னடா அந்த பொண்ணு என்னடா சொல்லிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணு உன்னதான் விரும்புதான் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே சோழன் சொல்கிறாரு, சரி ஒரு சின்ன கேம் விளாட்லாமா, அந்த பொண்ணுக்கிட்ட போய் நான் சூப்பராக மேக்கப்லாம் பண்ணிட்டு போய் பேசுகிறேன், அப்போது நிலாவுக்கு ஒரு மாதிரி கோவம் வரும், அப்படி கோவம் வந்தால் கண்டிப்பாக நிலா மனசில் நான் இருக்கேன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா ஏன்னா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்கிறாரு. எனக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குது அந்த பொண்ணு இப்படி சொல்லிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு.